வணக்கம் நேயர்களே, இது அரூப அறிவியலும் ஆனந்த வாழ்வும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில நாம Dr.Parasu அவர்களை சந்திச்சு அவங்களுடைய ஆராய்ச்சிகளை பத்தியும் நான் மெட்டீரியல் சயின்ஸ்னா என்ன, பயோ acu மெடிசன்னா என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். கடைசி எபிசோட்ல டாக்டர் ரொம்ப சுவாரஸ்யமா கருவுல இருக்கிற குழந்தைக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இல்லையா? நம்ம டாக்டர்கிட்ட இதை பத்தி இன்னும் தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நீங்க கருவுல இருக்கிற குழந்தைக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப சுவாரஸ்யத்தை தூண்டி விட்டுருச்சு. அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
அதாவது ஏற்கனவே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, ஒரு விதைக்கு உயிர் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கோம்.
ம்
இப்போ விதை இருக்கும்போது அந்த விதைக்கு அது அமைப்பு ரீதியாக உயிர் ஆற்றல் இருக்குது.
ஆமாம்.
அதனோடு பஞ்சபூதங்கள் சேரும்பொழுது மட்டும்தான் அது வந்து அமைப்பு ரீதியாக இருக்கின்ற உயிராற்றல் இயக்க ரீதியான உயிராற்றலாக மாறுகிறது, இயக்க ரீதியான உயிர் பொருளாக மாறுகிறது, உயிர் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ஆமாம்.
அந்த மாதிரி பெரு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அப்போ விதைக்கு உயிர் இருக்கா அப்படின்னா அதோட பஞ்சபூதங்கள் சேரும் பொழுது அது செடியாக வளர்கிறது, இப்போ தான் அது உயிர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்.
ம்
அதே தான் இங்கேயும் என்ன அப்படின்னா, ஒரு தாய் தந்தை ரெண்டு பேரோட அண்டசக்தி விந்து சக்தி, அண்டசக்தி விந்து விந்து சக்தி ரெண்டும் ஒன்றிணையுது. ஒன்றிணைந்த பிறகு கருவாக மாறுது. கருவாக மாற அண்டசக்தி விந்து சக்தி ஒன்றிணைந்து கருவாக மாறுது. விதையே எப்படி உரு உற்பத்தி ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு பூவில் ஆன்டிசம் கைண்டிசம் சொல்லுவோம். ரெண்டு ஆண் தன்மை பெண் தன்மை ரெண்டுமே அதுக்குள்ளே இருக்கும். மகரந்த சேர்க்கை நடக்கும். மகரந்த சேர்க்கையாக நடக்கிற பொழுது அது விதையாக மாறுகிறது.
ஆமாம்.
விதையாக மாறும்போது அமைப்பு ரீதியான உயிர் பொருளை உயிராற்றலை பெறுகிறது. அதே தான் இங்கே இங்கே என்ன ஆகுதுன்னா, ரெண்டு ரெண்டு அண்ட அண்டசக்தியும் விந்து சக்தியும் கருமுட்டையும் விந்து சக்தியும் ஒன்றிணையும் போது கருவாக மாறுகிறது. அந்த கரு விதைக்கு ஈக்குவல்.
ம்
ஒரு அந்த கரு வந்து விதைக்கு ஈக்குவல். இப்போ அதனோடு பஞ்சபூதங்கள் சேரணும்.
ம்
அப்போ பஞ்சபூதங்கள் சேர்ந்த பிறகு தான் அந்த கருவானது உயிர் பொருளாக மாறுகிறது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், கருவில் வளர்கிற அந்த சிசுவுக்கு அது கரு தான், ஆனால் அதுக்குள்ள அது வந்து டெவலப்மெண்ட்டாக டெவலப் ஆகுது.
ம் ம்
ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோழி குஞ்சு அடக்காக்குறோம். அடக்காக்குற பொழுது என்னென்னா முட்டையாக இருக்குது. அதுக்குள்ளே என்ன கரு உண்டாகி வெளிக்கு வருது.
ம்
அது இருபது நாள் வரைக்கும் எந்த மாற்றமும் தெரியாது. இருபத்தி ஒரு நாள் கோழி குஞ்சு வெளியில் வரும்.
ஆமாம்.
அது வரையில் நம்ம அதை என்ன சொல்கிறோம், முட்டைன்னு தான் சொல்கிறோம்.
முட்டை
அது வரையில் முட்டை தான். அப்போ அதை விட்டு வெளியில் வரும்பொழுது தான் அது வந்து கோழி குஞ்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ அதுக்கு முன்னாடி அந்த கோழி குஞ்சு அந்த கருவில் இருக்கும் பொழுதே, அந்த முட்டையில் இருக்கும் பொழுதே அது சுவாசத்தை ஏற்படுத்துவது கிடையாது.
ம்
அதே மாதிரி தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு க கரு முட்டைக்கு க அந்த கருவுக்குள்ளே பஞ்சபூதங்கள் டெவலப் ஆகும்.
ம்.
அது தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை மெயின்டைன் ஆகும்.
ம்ஹும்.
ஒவ்வொரு உறுப்புகளாக டெவலப் ஆகும்.
ம்ஹும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒவ்வொரு உறுப்புகளாக டெவலப் ஆகும். அதை வந்து நம்ம என்ன நிலம், தசை, தசைநான்கள், நிலம் என்ற மூலப்பொருள்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கடுத்தது நீர்மம், அது அது ஒரு பக்க சர்க்குலேட்டரி சிஸ்டம், அது ஒரு பக்கத்தில் டெவலப் ஆகும். இப்படி ஒன்று ஒரு ஒரு அம்சங்களாக டெவலப் ஆகிட்டே வரும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அது வந்து முழு வளர்ச்சி அடையும்.
ம்.
பஞ்சபூதங்களில் நான்கு பூதங்கள் முழு வளர்ச்சி அடையும். நான்கு நீர், நிலம், காற்று, இது அதுக்கப்புறம் வெப்பம், உஷ்ண உஷ்ணநிலை. இது நான்கு பூதங்கள், நான்கு தன்மைகள் என்ன டெவலப் ஆகும். ஆகாயம் என்பது அங்கே இருக்காது. ஆகாய பூதம் அப்படின்னு சொல்கிறது அதுக்குள்ளே இருக்காது.
ம்.
இதில் என்ன அப்படியே என்ன இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம்னா, ஒரு கருவில் வளர ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு இருதயம் வேலை செய்யும், மற்ற உள் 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 உறுப்புகள் அனைத்துமே ஓரளவுக்கு உள் உறுப்புகள் வேலை செய்யும். அதில் ரெண்டு உறுப்புகள் வேலை செய்யாது. என்ன அப்படின்னா, நுரையீரல் வேலை செய்யாது, ம குடல் மலக்குடல் அது வேலை செய்யாது, சென்ஸ் ஆர்கன்ஸ் எதுவுமே வேலை செய்யாது.
ம்.
மீதி அனைத்து உறுப்புகளும் இயக்கத்துக்கு உட்பட்டு இருக்கும்.
சரிங்க.
இப்போ இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, சென்சார்கள் வேலை செய்யாததை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கண்ணு கேட்கல, காது கேட்கல, இது அது என்னன்னு சொல்லுவோம்? அது அது நம்ம ஒரு உயிருன்னே சொல்ல மாட்டோம்.
குருடு இல்லை. ஆமாம்.
உயிருன்னே நம்ம நம்ம அங்கே சென்சார்கள் வேலை செய்யாததை நம்ம ஒரு உரி உயிர் அப்படின்னு சொல்ல மாட்டோம் முதல்ல.
ஆமாம். ஆமாம்.
அது ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆற்றலை உள்வாங்கி எது எதெல்லாம் ஒரு த அதுக்குன்னு தனி தனியாக ஒரு சீக்வன்ஸ் முறைப்படி அது ஒரு ஆர்டரில் ஆற்றலை வெளித்தள்ளக்கூடியது அனைத்துமே ஒரு சிஸ்டம்.
ம். ம்.
இப்போ வந்து என்ன, தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு கரு என்ன என்ன செய்யுது அப்படின்னா, அது ஒரு சிஸ்டம் முழு வராமல் இருக்குது.
ம்.
அது நுரையீரலாக காக்க நுரையீரல் மூலமாக காற்று உள்வாங்கணும், அதுக்கப்புறம் உள் உறுப்புகள் வேலை செய்யணும், ஆக்சி அது ஆக்சிஜன் அது தாயிடமிருந்து தான் எடுக்குது. ஒரு பார்ட் வந்து அதுலேருந்து தான் எடுத்து தன்னுடைய வளர்ச்சிக்கு போகணும். அப்போது அந்த கரு டெவலப்மெண்ட் அண்டர் the டெவலப்மெண்ட்டில் இருக்குது.
ம்.
முழு வளர்ச்சி கரு வந்து முழு வளர்ச்சி அடைகிறது. முழு வளர்ச்சி அடைகிறதுனா ஒரு விதைக்கு விதைக்கு உயிர் அடையிற மாதிரி தான் மு முழு வளர்ச்சி அடையும் தான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், விதை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விதை நெல் அறுக்கிறோம் அப்படின்னா அது மறுநாளே போய் விதைக்க முடியாது. விதைச்சா செ செடியை வளராது, நெற்பயிர் வளராது.
ஆமாம்.
இல்லை எந்த ப இதாக இருந்தாலும் அதை அறுவடை செஞ்ச உடனே மறுபடியும் மறுபடியும் முளை முளைக்க செஞ்சோம்னா முளையாது.
ம்.
அது ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கும். அதை விதை உறக்க காலம்னு சொல்லுவோம். அது ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துகிட்டு போனால் அது மீண்டும் தன்னை போல ஒரு செடியை உருவாக்குற ஆற்றல் அதுக்கப்புறம் தான் வரும்.
ம். ஓகே.
செடிக்கு அப்படி தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் அது என்ன பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த கரு வளர்ச்சியில் இருக்குது, முழுமை பெறுகிறது.
ம். ம்.
முழுமை பெற்ற பிறகு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் பிறகு முழு வளர்ச்சி உள் உறுப்புகள் அனைத்தும் நிற சரியாக முழு வளர்ச்சி அடைஞ்ச பிறகு தாயிடமிருந்து எடுக்கக்கூடிய ஃபுட் எசன்ஸ் எதையுமே எடுக்கிறது நிறுத்திடும்.
ம். ஓகே.
நிறுத்திட்ட பிறகு அதுக்கப்புறம் அதுவாக முயற்சி பண்ணி பிரசவம் அதுவாக வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணும்.
ம்.
அப்படி முயற்சி பண்ணும்போது அதை தான் நம்ம பிரசவம்னு சொல்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி.
ம்.
ஒரு குழந்தை வந்து பிறக்கிற போது அழு அழணும் அழணும்.
ம். ம்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே அழலை அப்படின்னா அந்த குழந்தை வந்து வள மூளை வளர்ச்சி குன்றியதாக இருக்கும், அல்லது ஊனமுற்றதாக இருக்கும், வேற ஏதாவது குறை உள்ளதாக இருக்கும்.
ஆஹா.
ஏன்னா பஞ்சபூதத்தில் நான்கு பூதங்கள் வளரவே இல்லை வயிற்றுல இருக்கும்போது, முழு வளர்ச்சி அடையலை.
ம்.
இப்போ நான்கு பூதங்கள் முழு வளர்ச்சி அடையாத அந்த குழந்தை பிறந்த பிறகு ஐந்தாவது பூதம் ஆகாய பூதம் வந்து சேருகிறது.
சரி.
காற்று பிரபஞ்ச ஆற்றல் தன் உடம்புக்குள்ளே இருந்து முய் முதல் உயிர் மூச்சை எடுக்கிறது. உயிர் உயிர் மூச்சை எடுக்கிற அந்த சமயத்தில் அதுக்கான வாசி உயிர் ஆற்றல் செயல்பட ஆரம்பிக்கிறது.
ம்.
உயிர் ஆற்றல் செயல்படும் பொழுது தான் அந்த குழந்தைக்கு உயிர் உள்ளது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ அந்த குழந்தை வந்து அழும்.
ம்.
அழற சமயத்தில் அது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அழுதா கூட ஒரு சொட்டு கண்ணீர் வராது.
ம்.
ஏன்னா நாம் வந்து அதை கிள்ளியோ துன்புறுத்தியோ அழ வைக்கல, அது வந்து உயிர் பெறுகிறது.
ம். ஓகே.
ஆமாம், எனக்கு வாய் இருக்குது அப்படின்றத காமிக்குது.
ம்.
அப்போ தோல் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
தோல்லேருந்து மற்ற வெளியிலிருந்து வரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி வந்து எடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
எடுக்க ஆரம்பிச்சு ஒரு இனம் புரியாத உணர்வு கிடைக்கும்.
ஓகே.
தாயோட முக்கல் முனறல் சத்தத்தை கேட்கும். புதுசாக இது வரைக்கும் கேட்காத காது கேட்க ஆரம்பிக்கும்.
ம்ஹும்.
தாயோட முக்கல் முனறல் சத்தத்தை கேட்குது.
ம்.
பார்க்காத கண் சில விஷுவல், அது சில காட்சிகளை புதுசாக பார்க்குது.
ம்.
இது எல்லாமே புதுசாக இருக்கும்.
ம்.
புதுசாக வர வந்து இனம் புரியாத ஒரு உணர்வு, அதனால் அந்த குழந்தை அழ ஆரம்பிக்குது.
ம். ம்.
அப்போது ஒரு குழந்தை அழலை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஊனமுற்றதாக இருக்கு இருக்குது.
ம்.
அப்போ அப்படின்னா என்னன்னா கருவோட வளர்ச்சியிலேயே அது என்ன, பஞ்சபூதங்கள் நிறைவு பெறவில்லை, நான்கு பூதங்கள் நிறைவு பெறலை, ஐந்தாவதாக அஞ்சாவது பஞ்சபூதங்கள் ஒன்று அதோட சேர்ந்த பிறகுதான் அது உயிர் பெறுகிறது.
ம். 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 ஓகே.
இதுதான் அடிப்படையான சயின்ஸ். அப்போ தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற க குழந்தை அருபறிவில் பார்வையில் உயிர் கிடையாது, உயிர் இல்லை. உயிரை எப்போ பெறுகிறது அப்படின்னு சொன்னால் வெளியில் வந்த பிறகு தான் உயிர் பெறுகிறது. ஆகவே அப்போ உயிர் பெற்ற பிறகு தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்க வாசின்னு சொல்லுவோம், உயிராற்றல்.
ம். ம்.
அந்த உயிர் ஆற்றல் நமக்குள்ளே முழுவதும் செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ இப்போ தான் இந்த உயிர் ஆற்றல், உயிர் எங்கே இருக்குது இன்னொரு கேள்வி வரும்.
ம்.
உயிர் நம்ம உடம்புக்குள்ளே உயிர் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னா அது ஒரு மூன்று தன்மையோட மூன்று விதமாக செயல்படுகிறது.
ம். ம்.
அது இந்த சயின்ஸில் இன்னும் அடுத்த காலகட்டங்கள் அடுத்த கட்டத்தில் நம்ம இதை விரிவாக விளக்குவோம்.
ஓகே டாக்டர், எனக்கு அதுக்கு முன்னாடி இன்னொரு டவுட் டாக்டர்.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தை வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உயிர் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அப்போ தான் அது அழ ஆரம்பிக்குது, எல்லாம் கரெக்ட் தான்.
ம்
ஆனால் குழந்தை உள்ளே இருக்கும்போதே ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உடல் அசைவெல்லாம் நமக்கு ஒரு தாய்க்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்
கை உதைக்கிறது, கால் உதைக்கிறது அதெல்லாம் தெரியும். இன்னும் ஸ்கேன்ல எல்லாமே கூட தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வளைகாப்பு பண்ணுறது இதெல்லாம் வந்து கா குழந்தை கேட்குது, அதனால தான் நம்ம வளையல் போடுறோம், இதெல்லாமே கூட சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குதே டாக்டர்.
ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, பெரிய டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் கிடையாது.
ஆ.
இப்போ நாம் வந்து கையை நம்ம இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்?
இப்படியே மாறிடும்.
ம்.
ஒரு கட்டு ஒன்று போட்டுட்டு ஒரு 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 ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, கட்டு போட்டு இப்படியே வச்சுட்டோம்னா போட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே மாறிடும்.
ம்.
அது அதுதான் வந்து நம்ம எப்படி ஒரு ஒரு இயல்பு இயல்பு தன்மைக்கு நம்ம தன்னை நம்ம மனம் செய்கிறோமோ அதே நிலைக்கு மாறிடும்.
ஓகே.
ஆனால் அந்த கருவில் வளர்ற குழந்தை அடுத்து வந்து உயிராற்றலை பெற்று இந்த உலகத்தோட வாழணும்.
ம். ம்.
ஆகவே அந்த இருக்கிற ஜாயின்ட்ஸ் எல்லாம் மொபிலைசேஷன் கொண்டு வரணும். அது பஞ்சபூதத்தின் உருவாக்கத்தின் அடிப்படையான விஷயம்.
அப்போ அது குழந்தை
ஆமாம், அது அது ஆமாம், மூவ்மெண்ட் இருக்க தான் செய்யும். மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா, அந்த ரத்த ஓட்டங்கள் அனைத்து செல்களுக்கும் கிடைக்கணும்.
ம்.
அனைத்து செல்களும் ரத்த ஓட்டத்தின் மூலமாக அங்குள்ள தசை தசைநான்கள் முழு வளர்ச்சி பெறணும்.
ம்.
முழு வளர்ச்சிக்கான பரம் பெறும்போது அது மூவ்மெண்ட் கொடுத்து தான் கொண்டுட்டு வரணும். இப்போ வந்து பெரம்பு இருக்குது, நாம் நினைக்கிற ஷேப்பில் வளையணும் அப்படின்னா காய்ச்சி காய்ச்சி தான் வளைக்க முடியும்.
ம். ம்.
உடனே ஒரேடியாக நம்ம வளைக்க முடியாது, புரியுதுங்களா?
ஆமாம்.
அதை காய்ச்சி மறுபடியும் அதை பதப்படுத்தி அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஒன்று, அப்படி தான் நம்ம வளைக்க முடியும்.
ஆமாம்.
அதான் நாம் கேட்குற இதில் வந்து அந்த பெரம்பை நாம் கேட்குற ஷேப்பில் வளைச்சி ஒரு சேரோ வேறு ஏதாவது பொருளையோ நம்மளால் அதை செய்ய முடியும், புரியுதுங்களா?
ம்.
அதுபோல் தான். ஆகவே தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை தசை தசை நான்கள் அது தன் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும்.
ம்.
குழந்தை பிறந்த பிறகு மீண்டும் அது தன்னுடைய வாழ்க்கையை அது மேற்கொள்ளணும். அந்த வாழ்க்கைக்கான வா அதுக்கான மூட்டுகள் மற்றதெல்லாம் சரியான நிலையில வளர்ச்சி அடையணும்.
ம்.
அதுக்காக அந்த மூவ்மெண்ட் இருக்க தான் செய்யும். ஆனால் அசையுதே, அது அசைது அசையுதுன்றதுக்காக நம்ம உயிர் இருக்குதுன்னு சொல்லிட முடியாது, புரியுங்களா?
ம். ஓகே.
அசையுது இருக்கிறதுக்காக உயிர் இருக்குதுன்னு சொல்லிட முடியாது.
ம்.
இப்போ செடி வந்து அசையுதுன்றதுக்காக நகருதுன்னு சொல்லலாமா?
கரெக்ட்.
புரியுதுங்களா?
ம்.
ஆகவே அதான் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆகவே தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற அரூப அறிவியல் பார்வையில் உயிர் இல்லை, பிறந்த பிறகுதான் உயிர் ஆற்றலை பெறுகிறது. உயிர் ஆற்றலை பெறுகிறது. அந்த உயிர் ஆற்றல் தான் வாசின்னு சொல்கிறோம். அந்த வாசி தான் உயிர்னு சொல்கிறோம்.
Okay doctor.
அதனால தான் அது என்ன நான் மெட்டீரியல் ரியாலிட்டி, பொருள் கிடையாது, பொருள் சாராத அரூபம். இப்போ தான் இங்கே தான் வரோம் நம்ம. நான் மெட்டீரியல் சயின்ஸ்னால் என்ன அப்படின்னு வரோம்.
ம். ம். சரி.
பொருள் சாராத அரூபம் அது.
ம்.
அதுக்குன்னு சில விதிகள் கோட்பாடுகள் இருக்குது. அது நீ உயிர் இருக்குன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணுற, அது இல்லை அப்படின்னு நாம் சொல்கிறோம்.
ஆமாம்.
இப்போ இதில் முரண்பாடான விஷயங்கள் இருக்குது.
ஆமாம் டாக்டர்.
இந்த முரண்பாடு என்பது நாங்கள் சொல்கிறது தான் சரியானது.
ம்.
இல்லை இப்போ நீ உயிர் இருக்குன்னா காமி, நான் எங்கே இருக்க உயிர் இருக்குன்னு காமிக்கிறேன்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ வந்து உதாரணத்துக்குன்னா இப்போ ஹெல்மெட் போடணும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஜனவரி இது மே மாதம் பதினஞ்சு இப்போ அஞ்சு தேதி ஆறு தேதி பத்து தேதிக்குள்ளே ஒரு அமாவாசை வரும்.
ம்.
அந்த அமாவாசையிலேருந்து மே ஜூன் ஜூலையில் ஒரு அமாவாசை வரும்.
ம்.
அது இடைப்பட்ட ரெண்டு மாதம் டைமில் என்ன பண்ணால் மூளைக்குள்ளே அது பிரைமரி குயின்னு சொல்லுவோம், அதாவது என்ன கவர்னரிங் வாசின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த வாசி வந்து மூளையில் இருக்கும்.
ம்.
அந்த ரெண்டு மாதத்தில் லைட்டாக தலையில் அடிபட்டால் கூட செத்துருவான்.
ம். ஓ.
ஆகவே நம்ம ஹெல்மெட்டே அந்த ரெண்டு மாதத்துல தான் போடணும்.
கவர்னர் உண்மை அதுதான்.
ஆஹா.
மற்ற நாட்களில் அடிச்சு தலையிலேருந்து ரத்தம் வந்தாலும் சாக மாட்டான்.
அப்படிங்களா?
அப்போ நிறைய பேருக்கு நடக்காது, புரியுதுங்களா?
சரிங்க.
ஆனால் லேசாக அதிர்வு ஏற்பட்டால அந்த ரெண்டு மா அந்த ரெண்டு நா மாசத்துல அவன் இறக்க நேரிடும். ஏன்னா அது கவுனரிங் வாசின்றது அந்த உயிராற்றல் மூளையில் செயல்படுகின்ற நேரம் அந்த ரெண்டு மாசத்துல,
ம்
புரியுதுங்களா? அந்த நேரத்தில் வந்து செயல்படுகின்ற நேரம், அந்த நேரத்தில் லேசாக அடிபட்டால் கூட இறப்பை நேரிட வேண்டியதாக இருக்கும். மிக விளைவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் மற்ற நாட்களில் விட அது ரொம்ப அதிகமாக. நான் இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு ஒவ்வொரு மாதத்தில் ஆக்சிடென்ட் கேஸில் மற்ற ஹெட் இன்ஜுரியில் எத்தனை இறந்துருக்குதெல்லாம் கணக்கு எடுத்திருக்கேன்.
ம்
இப்போ கணக்கு எடுத்துக்கும் போது அந்த மாதத்தில் இறப்பு வந்து ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
எப்படி மே அஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன்?
ஆமாம் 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 ஆமாம். அது நான் இப்போ அடுத்து வரக்கூடிய எபிசோடில் ஆர்வமாக இருக்குது உங்களுக்கு இதெல்லாம் கேட்குறதுக்கு.
ஆமாம் டாக்டர், ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஆச்சு.
அடு அடுத்து வரக்கூட ஆமாம் ஆமாம் முக்கியமானதான். ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் இந்த ப்ரோக்ராம்லாம் முக்கியம்தான். ஏன்னா அது மாதிரியான இது புதிய வா இது புதிய அறிவியல் பார்வை, புதிய அறிவியல் பார்வை இது ஜனங்கிட்ட போய் ஆகணும்.
ஆமாம்,
இது சம்மந்தமாக எல்லாம் நம்ம அடுத்து வரக்கூட எபிசோடில் ஒவ்வொரு எபிசோட்லையும் இதை தெளிவாக இது மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
சரிங்க டாக்டர். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து புதுமையானதாக தான் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம அதாவது ஒத்துக்கிற மாதிரியும் இருக்குது, ஆமாம் இல்லை அப்படின்ற சொல்கிற மாதிரி இருக்குது டாக்டர்.